அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனல்ல தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகள நாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்களுக்கு தெரியும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா, நேத்து வந்து நம்மளுடைய மாநகர போக்குவரத்து கழகம் ஒரு அறிவிப்ப வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு புதிய அறிவிப்பு. இந்த மாரிலாம் இதுக்கு மொத வந்து அவங்க அறிவிப்பு வெளியிட்டதே இல்ல. அது என்ன அப்படின்னா, மந்த்லி வந்து ரூ. 50,000 ஒரு ஸ்டைஃபண்டோட ஒரு பயிற்சி வழங்குறாங்க 1 இயருக்கு. இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேருந்து போக்குவரத்த வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்காக, மேம்படுத்துறதுக்காக. அதுனா என்ன அப்படின்னா, சென்னையில வந்து உங்களுக்கு தெரியும் பேருந்து சேவைய வந்து மேம்படுத்தணும், இன்கிரீஸ் பண்ணணும்னு சொல்லி, அதுக்கான ஸ்கீம்ல புதுசு புதுசா ஆலோசனைய வந்து வழங்கக்கூடியவங்களுக்காக ஒரு பயிற்சி வழங்கி, அந்த பயிற்சிக்கு அவங்களுக்கு 1 இயருக்கு மாசம் ரூ. 50,000 அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டைஃபண்டோட அவங்க ஒர்க் பண்ணி, அது மூலமா அவங்களுடைய சேவைய வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு ஒரு இத கொண்டு வராங்க. இது எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, பல்வேறு பகுதிகள்ல அமல்ல இருக்கக்கூடிய, அதாவது நம் தமிழ்நாடோ, இல்ல இந்தியாவோ, இல்ல வேற எங்கேயோ, அந்த மாரி பல்வேறு பகுதிகள்ல ஏற்கனவே உள்ள அந்த சிறந்த பொது போக்குவரத்து ஸ்கீம் என்னன்னு ஆராய்ஞ்சு, அதில் உள்ள டேட்டாவ ஆய்வு செஞ்சு, நமக்கு எதெல்லாம் பொருத்தமாகும் அப்படின்னு முடிவு பண்ணி, அது மூலமா புதுசு புதுசா ஸ்கீம்கள உருவாக்கி, அத வந்து சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல ஆலோசனை மேற்கொண்டு, அத நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பண்றது தான். சரி, இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, இதுல யாரெல்லாம் யாரெல்லாம் சேரணுமோ, அவங்க வந்து நகர்ப்புற திட்டமிடல், போக்குவரத்து திட்டமிடல், போக்குவரத்து பொறியியல் அல்லது இது சார்ந்த ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல பிஜி முடிச்சிருக்கணும். பிஜி பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பொது போக்குவரத்து பிரிவுல குறைந்தபட்சம் 1 ஆண்டு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த யாருக்கெல்லாம் இந்த தகுதி இருக்கோ, அவங்க ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ள mtc.chn@gmail.com அதுலயும் amproject1.mtc@gmail.com இந்த 2 மெயிலுக்குள்ள நீங்க வந்து உங்களுடைய இத அனுப்பலாம் அப்ளிகேஷன. இது பார்த்தீங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க டெம்பரவரியான 1 இயர் ஸ்டைஃபண்டோட வழங்கக்கூடிய ஒரு பயிற்சி தான்.
இந்த இது சொல்லியாச்சு. மாநகர போக்குவரத்துல அந்த போக்குவரத்து சேவைய மேம்படுத்த ஏற்கனவே ஏதாவது ஒரு ஏரியாவுல, ஒரு பகுதியில உள்ள அந்த ஸ்கீம என்ன பண்றதுன்னா, எடுத்து அத நம்ம நாட்டுக்கு, நம்ம ஸ்டேட்டுக்கு, நம்மளுடைய மாநகர போக்குவரத்துக்கு ஏத்த மாரி மாத்தி, அத எப்படி மாத்துறது? எப்படி இந்த ஸ்கீம இம்ப்ளிமெண்ட் பண்றது? ஒரு புது ஸ்கீம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, இங்க உள்ள போக்குவரத்து துறை வந்து எப்படி மேம்படுத்தலாம்? அப்படின்னு ஒரு பிளானிங் பண்றது. அந்த பிளான எப்படி வந்து அப்ளை பண்றது, யூஸ் பண்றது, அது குறித்த ஒரு இதுதான். அந்த ஆலோசனை என்ன பண்றாங்கன்னா, அவங்க தரக்கூடிய ஆலோசனைய எப்படி நம்ம யூஸ் பண்றதா பார்க்குறாங்க. ஸோ அந்த அவங்க அவங்க தரக்கூடிய ஆலோசனைக்கு தான் மாசம் ரூ. 50,000 ஸ்டைஃபண்ட் தராங்க. இது நான் இப்ப தான் கேள்விப்படுறேன். இதுக்கு மொத இந்த மாரி ஒரு ஸ்கீம் இருக்கிற மாரி நான் கேள்விப்பட்டதே இல்ல. அதனால டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமா படிச்சவங்க, படிக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமா டிபார்ட்மெண்ட்ல வொர்க் பண்றவங்க, அவங்களுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவ ஷேர் பண்ணுங்க. இந்த மாரிலாம் ஒரு ஸ்கீம் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதனால ஷேர் பண்ணுங்க. ஆகஸ்ட் 15க்குள்ள அப்ளை பண்ணுங்க. அவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். மெயில் அப்ளை பண்றது தான். இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அப்ளை பண்ணுங்க. Thank you.